அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. சிக்கிமில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. 3 ராணுவ வீரர்கள் பலியாகி இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வடக்கு சிக்கிமின் சாட்டனில் நேற்று நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. நிலச்சரிவில் சிக்கி 3 ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள். மேலும் மண்ணில் புதையுண்ட 6 பேரை தேடும் பணி தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. சிக்கிமில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு 3 ராணுவ வீரர்கள் பலியாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுவரை சிறிய காயங்களோடு 4 ராணுவ வீரர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். சிக்கிமில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு 3 ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள். வடக்கு சிக்கிமின் சாட்டனில் நேற்று பெய்த அதி கனமழை காரணமாக இராணுவ முகாம் மீது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்கிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், சிக்கிமில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு இராணுவ வீரர்கள் 3 பேர் இறந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சண்முகவேல், கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது கரையை கடந்த நிலையில நேற்று பகல் மற்றும் நேற்று இரவு பொழுதுகள்ல வடகிழக்கு மாநிலங்கள்ல அதீத கனமழை என்பது கொட்டி தீர்த்தது. இந்த அதீத கனமழை காரணமாக சிக்கிம், மணிப்பூர், மேகாலயா உள்ளிட்ட பல்வேறு வடகிழக்கு மாநிலங்கள் வெள்ளத்துல தத்தளித்து வரக்கூடிய நிலையில பல்வேறு நீர்நிலைகள்ல வெள்ளம் என்பது கரை புரண்டு ஓடுகிறது. இந்த நிலையில்தான் வடக்கு சிக்கிம்ல இருக்கக்கூடிய ஷாட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியில பெரும் நிலச்சரிவு என்பது நேற்று மாலை ஏற்பட்ட நிலையில அந்த நிலச்சரிவு என்பது பொதுமக்கள் வசிக்கக்கூடிய குடியிருப்பு மட்டுமின்றி ராணுவ முகாம்கள் மீது ஏற்பட்டது. இதுல 6 ராணுவ வீரர்களை காணவில்லை என்று ராணுவத்தம் தெரிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில் அவர்களை தேடக்கூடிய பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மற்றொரு பக்கம் துரதிருஷ்டவசமாக 3 ராணுவ வீரர்கள் இந்த நேற்று ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உடல்கள் என்பது மீட்கப்பட்டிருக்கிறது என்பதை வடகிழக்கு மாநிலங்களில் ராணுவ குழுவான திருசக்தி கார்ப்ஸ் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நேற்று இரவு இந்த மிகப்பெரிய அளவிலான நிலச்சரிவு ஏற்பட்ட உடனே சம்பவ இடத்திற்கு உடனடியாக உயர் அதிகாரிகள் விரைந்து உடனடியாக ராணுவ வீரர்களை மீட்பதற்கு தேவையான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் தொடர்ந்து இந்த மீட்பு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில 3 ராணுவ வீரர்களை நாம் இழந்திருக்கிறோம். அதே நேரத்துல 6 ராணுவ வீரர்கள் இப்போது வரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை பத்திரமாக மீட்கக்கூடிய பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்று திருசக்தி கார்ப்ஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கூடிய அதே நேரத்துல 4 பேர் சிறிய காயங்களோடு 4 ராணுவ வீரர்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைகள் எல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதைதான் திருசக்தி கார்ப்ஸ்.
அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்புல தெரிவிச்சிருக்காங்க. இது சிக்கிம் மட்டுமல்ல, வடகிழக்கு மாநிலங்கள்ல பெரும்பாலான மாநிலங்கள்ல ஒரு பக்கம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மற்றொரு பக்கம் பெரும் மழை மற்றும் அதீத கனமழை காரணமாக பல இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலச்சரிவுல சிக்கி பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே நேரத்துல பல்வேறு தேசிய நெடுஞ்சாலைகள் வெள்ள நீர்ல அடித்து செல்லப்பட்டிருக்கூடிய நிலைமையில வடகிழக்கு மாநிலங்களுடைய நிலைமை என்பது சற்று மோசமாகவே இருக்குது அப்படின்றது அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் ராணுவ முகாம்கள் மீது ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவுல 3 ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். தேடக்கூடிய பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில இன்னும் 6 ராணுவ வீரர்களை காணவில்லை என்று வடகிழக்கு ராணுவ குழுவான திரிசக்தி கார்ப்ஸ் தெரிவித்திருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.